வணக்கம், நான் மீரா பாபு பேசுகிறேன். இன்றைக்கி meeravanam சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான மத்திய அரசின் நலத்திட்டம். அது என்னென்னா e-shram card. யாருக்கெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் இந்த e-shram card வாங்கலாம், இதனுடைய பலன் என்ன அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கலாம். தொழிலாளர்கள் இருக்காங்க, ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகிறாங்க, அப்புறம் வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐடென்டி கார்டு இருக்கும். அவங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ என்னென்ன மாதிரியான சலுகைகள் இருக்கோ அத்தனையும் கிடைக்கும். ஆனால் யோசிச்சு பாருங்க, அணிசாரா தொழிலாளர்கள்னு பல பேர் இருக்காங்க. அதாவது பாதி மேற்கு மேற்பட்ட நமக்கு சர்வீஸ் பண்ணுறவங்க யார் அப்படின்னா அணிசாரா தொழிலாளர்கள். யார் இந்த அணிசாரா தொழிலாளர்கள்? நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற அயன் பண்ணுறவங்க, அப்புறம் நெசவாளர்கள், அப்புறம் மீன் பிடிக்கிறவங்க, அது மட்டும் இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து சமைச்சு கொடுக்குற வேலை பண்ணுற வேலையாட்கள் அனைவருமே வந்து அணிசாரா தொழிலாளர்கள்னு சொல்லுவாங்க. நிறைய வாட்டி நான் வந்து பேப்பரில் நியூஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து டேங்கை சுத்திகரிப்பு பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. 2 பேர் 3 பேர் அணிசாரா தொழிலாளர்கள் அந்த வேலையில் செய்யும்போது மீத்தேனில் மயங்கி விழுந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பேப்பரில் பல விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். அவங்க அவங்க உயிர்களுக்கு உத்தரவாதமே கிடையாது. இந்த மாதிரியான வேலை மட்டும் இல்லை, சினிமா தொழில் எடுத்துக்கோங்க. சினிமா தொழிலில் எவ்வளவோ அணிசாரா தொழிலாளர்கள் இருக்காங்க. லைட்மேன்ஸ் இருக்காங்க, பின்னாடி நிறைய ரிஸ்க் எடுத்து வேலை செய்கிறவங்க, ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க. அதோட முக்கியமான தொழிலாளர்கள் பார்த்திங்கன்னா இந்த மல்லிகை கடை. நம்ம மல்லிகை கடை இல்லாமல் நம்ம நாளே ஓடாது. மல்லிகை கடைகள்லாம் வந்து அணிசாரா தொழிலாக வருது. அதுக்கு கீழே வேலை பண்ணுற அந்த கடையில் வேலை பண்ணுற வேலையாட்கள்லாம் அணிசாரா தொழிலாளர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சமூக பாதுகாப்பே கிடையாது. அந்த பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்மளுடைய பிரதம மந்திரி மத்திய அரசு திட்டத்தின் கீழே இந்த e-shram கார்டை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த eshram கார்டுனால என்ன பலன் நமக்கு அப்படின்னா, முதல்ல அந்த அணிசாரா தொழிலாளர் எங்கே வேலை செய்கிறாரு, என்ன மாதிரியான வேலை செய்கிறாரு அப்படிங்கிறத ஆன்லைன் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணணும் முதல்ல. அதாவது UAN number 12 இலக்கு நம்பராக வரும். அந்த நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணணும். சரி, யாரை ரெஜிஸ்டர் பண்ணலாம்? 16 வயதிலிருந்து 59 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க எந்த அணிசாரா தொழிலாளர்களும் அந்த மாதிரி ஈஸ்வரம் கார்டுக்கு அவங்க பதிவு பண்ணிக்கலாம். எப்படி பதிவு பண்ணிக்கலாம்? சாதாரணமாக ஈஸ்வரம் போர்ட்டல்னு இருக்குது, அந்த போர்ட்டலில் போய் பதிவு பண்ணிக்கலாம். சரி, பதிவு பண்ணலாம்னு சொல்கிறோம். அவங்களே கூலி வேலை செய்கிறவங்க, கூலி வேலையை கூட விடுங்க, இந்த குப்பை பொறுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட e-shram card வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்ம ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு பொங்கல் ஏன்னா கொடுக்குறோம், இல்லாட்டி நம்ம வந்து தீபாவளி அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு காசு கொடுக்குறோம், இல்லை ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து வசதி படைத்தவர்கள் வசதி இல்லாதவர்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
இந்த ஈஸ்வரம் கார்டை பதிஞ்சு கொடுத்தாலே அவங்களுக்கு நாம் செய்கிற ஒரு பெரிய நல்லதாக நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த ஈஸ்வரம் கார்டை ஆன்லைன் போர்ட்டலில் இந்த eshram கார்டை எப்படி பதியறது அப்படிங்கிறத உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சொல்லி இதை அவங்க பதிய வைங்க. சரி, பதிய வச்சா என்ன நன்மைங்க கிடைக்கும்? முதல்ல அவங்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பு கிடைக்குது. இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்கள எந்தெந்த கேட்டகரியில் அவங்க பதிஞ்சிருக்காங்கங்கிறது கவர்மெண்ட்டுக்கு ஒரு சென்சஸ் ரிப்போர்ட் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, அவர்களுக்கு எப்படியெல்லாம் நாம் உதவலாம், நலத்திட்டங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதும் கவர்மெண்ட்டு ஈஸியாக நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் இந்த e-shram card பயன்படுது. அப்படின்னா அதை பதியறதுக்கு என்ன தேவைப்படுது முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, அப்புறம் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், நான் போன தடவை சொன்ன மாதிரி ஜன்தன் அக்கௌண்ட்டு, அதுக்கப்புறமா பாஸ்புக்கு. இதில் எல்லாத்தோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆதார் கார்டில் நீங்கள் குறிப்பிட்டிருக்கிற மொபைல் எண், அதை மொபைல் எண் வந்து ஆக்டிவாக இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆதார் கார்டு எப்பயோ பதிஞ்சிருப்பாங்க, அந்த மொபைல் நம்பரை இப்போ யூஸே பண்ணுறதில்ல, நாங்கள் வந்து ப்ரீபெய்ட் சிம் கார்டு வாங்குகிறோம், அடிக்கடி நம்ம நம்பரை மாற்றுறோம், இதையெல்லாம் பண்ணால் நமக்கு அந்த நலத்திட்டம் கிடைக்காது. ஸோ ஆதார் கார்டும் மொபைல் எண்ணும் ரொம்ப பர்மனெண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த மொபைல் எண் ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த e-shram card வழியாக வரக்கூடிய பயன் திட்டங்களும் உங்களுக்கு மொபைலில் அப்டேட் ஆகும். சரி, நான் பதிஞ்சிட்டேன் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் பதிஞ்சிட்டு ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சலுகைகள் கிடைக்குதா? 3000 ரூபாய் பென்ஷன் கூட கொடுக்குறாங்க. நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் மூலியமாக இந்த அணிசாரா தொழிலாளர்களுக்கு பென்ஷனும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி யார் இதுக்கு எலிஜிபிள்னு சொல்லும்போது ஸ்ட்ரிக்டாக பிஎஃப் இஎஸ்ஐ இருக்கிற எம்ப்ளாயீஸ் கிடையாது, மாத வருமானம் இருக்கிற எம்ப்ளாயீஸ்க்கு இது கிடையாது. எனக்கு இன்னைக்கு நான் வேலைக்கு போனால் தான் எனக்கு வருமானம், எனக்கு எந்த ஐடென்டி கார்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க தான் இதில் பதிய முடியும். அந்த மாதிரியான அணிசாரா தொழிலாளர்கள் பல லட்சக்கணக்கான பேர் நம்ம நாட்டுக்கு முதுகெலும்பாக இருக்கிறாங்க. அப்படின்னா யாருன்னா அவங்க யார்கிட்ட வேலை பண்ணுவாங்க? ரெஜிஸ்டர் பண்ணாத ஒரு கம்பெனி. இப்போ மல்லிகை கடையில் வேலை பண்ணுறாங்கன்னா அந்த மல்லிகை கடை பெருசாக ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. அவங்க வந்து லேபர் இதில் வந்து ரெஜிஸ்டரே பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அணிசாரா தொழிலாளர்கள் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. அவங்க நிஜமாவே பயன்பெறணும்னு நினச்சோன்னா நம்ம அவங்க கிட்ட வேலை வாங்குறோம் இல்லையா, முதலாளிகளாக நிறைய பேர் நாம் இருப்போம். நாம் அவங்களுக்கு முன் வந்து அந்த ஈஸ்வரம் கார்டை வாங்கி கொடுக்கறதுக்கு நாம தான் ஹெல்ப் பண்ணணும். அதுக்குண்டான லிங்க்ஸை நாங்கள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து இதை பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.